நீதிபதிகளாக, மருத்துவர்களாக இன்றைக்கு உருவாக்கி சென்றாரோ அதையெல்லாம் மீண்டும் பாடடிப்பதற்காகத்தான் இன்றைக்கு தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் எதற்காக இந்த நாட்டிலே நம்மையெல்லாம் இன்றைக்கு எண்ணி பாருங்கள். இந்தியாவிலே அதிகமான மருத்துவமனை, மருத்துவ படிக்கக்கூடிய கல்லூரிகள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகம். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிச்சுட்டு.
என்னன்னா, ஒரு கேக் வாங்கி வச்சு வெட்டி எல்லாருக்கும் ஊட்டி விடுறது தான் பிறந்த நாள் கொண்டாடுறது. இவர் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் அவரும் அப்படிதான் கொண்டாடி இருப்பாருன்னு நினைக்கிறேன் கலைஞரே. அதற்கப்புறம் என்ன செஞ்சாருன்னா, தன்னுடைய பிறந்த முதல் பிறந்த நாள் விழா, அதுல இந்த கை ரிக்ஷா கஷ்டப்பட்டு கை ரிக்ஷா எடுத்துட்டு போறவங்களுக்கெல்லாம் அதை நிறுத்தி சைக்கிள் ரிக்ஷா வழங்கும் விழாவாக கொண்டாடினார். அடுத்த பிறந்த நாள் விழா, அதை பிச்சைக்காரர்கள் எல்லாம் அவர்களுக்கு உணவு வழங்குவதற்காக பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வருகிற விழாவாக கொண்டாடினார். இன்னொரு பிறந்த நாளை கண்ணொளி வழங்கும் திட்டம் என்று சொல்லி நிதி சேர்த்து கண்ணொளி வழங்குவதற்கான ஒரு அமைப்பை உருவாக்குவதற்காக நிதி சேர்த்தார். இன்னொரு பிறந்த நாளை தொழுநோயாளிகள், தொழுநோயாளிகள்லாம் வீட்லையும் சேர்க்க மாட்டாங்க, ரோட்லையும் இன்னைக்கு சேர்க்க விட மாட்டாங்க, அவர்களுக்கெல்லாம் இல்லங்கள் அமைத்து அவர்களை அங்கே சேர்த்து அவர்கள் நலம் பெறுவதற்காக கொண்டாடினார். பிறந்த நாள்னா கேக்கு வெட்டி தானே கொண்டாடுவாங்க. அப்படி கேக்கு வெட்டி கொண்டாடாம ஏழை எளிய புறக்கணிக்கப்பட்ட துன்பப்படுகிற துயரப்படுகிற மக்களின் நலனுக்காக பிறந்த நாளை கொண்டாடினார் தலைவர் கலைஞர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் தந்தையானவர். ஒவ்வொன்றும் தமிழகத்தை முன்னேற்றுவதற்காக, தமிழர்கள் இளைஞர்களை முன்னேற்றுவதற்காக, தமிழக மகளிருக்கு உரிமை வழங்குவதற்காக, கடைக்கோடி துன்பப்படுகிற தமிழனுக்கெல்லாம் வாழ்வு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டங்கள், அதற்காக நிதி வழங்கி அதற்கு நிதி ஒதுக்கி இன்றைக்கு இதை செய்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் தந்தையானவர், இவர் தாயுமானவர். இந்த திட்டத்திற்கு ஒரு திட்டத்திற்கு பெயர் தாயுமானவர். அப்பதான் நினைச்சு பார்க்கிறேன், தந்தையானவர் தன்னுடைய பிறந்த நாளை எப்படி எப்படி கொண்டாடினார், தாயுமானவர் ஒரே பிறந்த நாளில் இவ்வளவு திட்டங்களை வழங்கி இருக்கிறார் என்றால் அவர் தந்தைக்கு உரிய மரியாதையை செய்கிறார், தந்தை வழியிலே தொடர்ந்து நடைபோடுகிறார் என்பது நமக்கு தெரிகிறது. இந்தியா ஒரு நாடுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் ஆச்சு. அதுக்கு முன்னாலே வடக்க பல நாடுகள்.
வடக்கே மராட்டிய நாடு இருந்தது, மகத நாடு இருந்தது, குப்த நாடு இருந்தது, மௌரிய நாடு இருந்தது. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாட்டிலேயே இந்திய மலைக்கு தெற்கேயே சோழ நாடு இருந்தது, சேர நாடு இருந்தது, பாண்டிய நாடு இருந்தது. பல நாடுகள் தான் இந்தியா. திராவிட நாடு என்பது சேர சோழ பாண்டிய நாடுகள் அடங்கிய ஒரு பகுதி. மராட்டிய, மௌரிய, குப்த, மகத நாடுகள் இருந்தது வடக்கே பகுதி. என்ன இது ஏன் நான் சொல்றேன்னா, வடக்கே உள்ள நாடுகளில் மகத நாட்டின் மன்னனாகவோ மராட்டிய நாட்டின் மன்னனாகவோ குப்த நாட்டின் மன்னனாகவோ ஒருவன் வர வேண்டும் என்றால் அவன் பிறப்பால் உயர்குடியிலே அந்த சத்திரிய குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும். ஆனால் சேர சோழ பாண்டிய நாட்டிலே ஒருவன் மன்னனாக வர வேண்டும் என்றால் அவன் வீரனாக இருந்தால் போதும், நிர்வாக திறமை உள்ளவனாக இருந்தால் போதும், மனிதனாக இருந்தால் போதும், இந்த குலத்திலே தான் பிறந்தவன் மன்னனாக முடியும் என்ற நிலை கிடையாது. ஒரு சமத்துவ பூமி திராவிட பூமி. திராவிட மாடல் என்பது சமத்துவம். இன்னொன்றையும் சொல்கிறேன், உலகத்திலே ஒரு ஆறு ஏழு மொழிகளை செம்மொழி என்று சொல்வார்கள். அந்த செம்மொழி என்பதற்கு அடையாளம் அந்த மொழி இரண்டாயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து புழக்கத்திலே இருக்க வேண்டும், அதுதான் செம்மொழி. இந்த ஆறு ஏழு மொழிகளில் கிரேக்க மொழி, லத்தீன் மொழி, தமிழ் மொழி, வடமொழி, எகிப்து மொழி, ஹீப்ரு மொழி, இதெல்லாம் வந்து செம்மொழின்னு சொல்லுவாங்க. இந்த மொழிகளில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே பல இலக்கியங்கள் இருந்தன. நமக்கு சங்க இலக்கியங்கள் இருந்தன, அதே போல எல்லா நாட்டிலும் கிரேக்க இலக்கியங்கள் இருந்தன, லத்தீன் இலக்கியங்கள் இருந்தன. பெண்கள் பாட்டு நாற்பத்தைந்து பேர் பெண் கவிஞர்கள் இருந்தார்கள் அல்லவா? அறிவை மதித்த ஒரே சமுதாயம் தமிழ் சமுதாயம், அதுதான் திராவிட பண்பு. வருஷத்துக்கு முன்னால வேற எந்த செம்மொழியிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. காரணம், இதுதான் திராவிட மாடல். ஔவையார் என்று ஒருவர் மிக பெரும் புலவர், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் போரையே நிறுத்தும் வல்லமை பெற்றவர் ஒரு பெண். வடக்கு அப்படி நடக்குமா? வடக்க வந்து கணவன் இறந்து போனால் பொண்டாட்டி அதில் போட்டு எரிச்சு சாம்பலாக்கிடுவான். இந்த கண்ணகி சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை பார்க்குறோம்ல, இந்த கண்ணகி கதையில என்ன சிறப்புன்னா, தன் கணவனை மன்னன் கொன்றான், தவறாக தண்டனை வழங்கினான் என்றவுடன் அந்த நீ அவனுடைய அவைக்கே சென்று நீ செய்தது தவறு என்று சொல்லி நிரூபித்து அந்த மன்னன் உயிரிழந்தான் அல்லவா, அதுதான் கண்ணகியின் பெருமை. வடக்கே கோவலன் இறந்தவனா கண்ணகியும் போட்டு எரிச்சிருப்பாங்க. வடக்கு போயிருந்தா அப்படி நீதிமன்றத்துக்கு போயெல்லாம் அது மன்னன்ட்ட போயெல்லாம் ஒன்றும் பேசியிருக்க முடியாது. காரணம், இது தமிழர் பண்பு.
இதை இழந்ததனால்தான் நம் தந்தை பெரியார் தோன்றினார். இதை இழந்ததனால்தான் சமூக நீதிக்காக நாம் போராட வேண்டிய நிலை வந்திருக்கிறது. இந்த பெண்களெல்லாம் ஆண்களை விட வேறு அவர் நிலையிலே ஒப்புக்கொள்ளாத காரணம் மனு தர்மம் சொல்லுது. இன்னும் கொடுமை, அந்த மனு தர்மத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு வர்ணம் இருக்கும், பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்திரன்ட்டு. இந்த பெண்கள் இந்த நாலு வர்ணத்திலையும் வரமாட்டாங்க, அவங்களாம் அவர்ணர்கள், வர்ணம் இல்லாதவங்க. அதுக்காக சொல்றேன். இன்றைக்கு இந்த அரசு, இன்றைக்கு இந்த முதலமைச்சர் அவருடைய நிதிநிலை அறிக்கையிலே என்ன செய்திருக்கிறார் என்றால், அனைத்து பெண்களும் கல்வி அறிவு பெற வேண்டும், நிதியை பற்றி கவலை இல்லை, அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்று ஒரு திட்டத்தை வகுத்து அதற்காக நிதி ஒதுக்கி இருக்கிறார். கல்வி என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. ஔவையார் அன்றைக்கு பாடினார், அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டலும் ஆலயம் பதினாயிரம் நாட்டலும் அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று ஔவையார் பாடினார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே ஔவையார் நீதி கட்சி வரும் வரைக்கும் எல்லாரும் போய் அதற்காக போராட்டம் இருந்துச்சு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில். அப்ப காமராஜ் வழங்கினார். தலைவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு என்ன பண்ணாரு, பட்டப்படிப்பு வரை இலவச கல்வி, பெண்களுக்கு பட்ட மேற்படிப்பு வரை இலவச கல்வி வழங்கினார். அப்புறம் அந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய தனியார் பள்ளிக்கூடம்லாம் வந்துச்சு. அவங்களாம் ஏகப்பட்டது வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த கல்வி அவர்களால் ஏழை எளிய மக்களால் படிக்க முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்து பார்க்கலாம், எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று திட்டங்களை தீட்டினார். பிறகு இன்றைக்கு தளபதி வந்திருக்கிறார். வீட்டு வேலைக்கு செல்லும் பெண்கள் காலையிலே ஒரு வீட்டிலே சென்று பத்து பாத்திரம் தேய்ப்பது, சமைத்து கொடுப்பது என்கிற பெண்கள் காலையிலே ஏழு மணிக்கு அந்த வீட்டுக்கு போகணும், அப்பதான் அங்கே சம்பளம் கிடைக்கும். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், பசியால் பள்ளிக்கூடத்துக்கு போகாது. மதிய உணவு போடுகிறோம், காலை உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினால்தான் அந்த வீட்டு வேலைக்கு அல்லது வெளியே வேலைக்கு செல்லும் பெண்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு உணவு வழங்க முடியாத நிலையிலே உள்ள பெண்கள், அதனாலே அந்த பிள்ளைகளுடைய படிப்பு கெடக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய தளபதி. அது
மருத்துவர்களாக இன்றைக்கு உருவாக்கி சென்றாரோ அதையெல்லாம் மீண்டும் பாழடிப்பதற்காக
இருந்துச்சு நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில். அப்ப காமராஜ் வழங்கினா
இந்தியாவிலே அதிகமான மருத்துவமனை.
இந்தியா ஒரு நாடுன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் ஆச்சு. அதுக்கு முன்னாலே வடக்கே பல நாடுகள், வடக்கே மராட்டிய நாடு இருந்தது, மகத நாடு இருந்தது, குப்த நாடு இருந்தது, மௌரிய நாடு இருந்தது. ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாட்டிலேயே இந்திய மலைக்கு தெற்கேயே சோழ நாடு இருந்தது, சேர நாடு இருந்தது, பாண்டிய நாடு இருந்தது. பல நாடுகள் தான் இந்தியா. திராவிட நாடு என்பது சேர சோழ பாண்டிய நாடுகள் அடங்கிய ஒரு பகுதி. மராட்டிய, மௌரிய, குப்த, மகத நாடுகள் இருந்தது வடக்கே பகுதி. என்ன இது ஏன் நான் சொல்றேன்னா, வடக்கே உள்ள நாடுகளில் மகத நாட்டின் மன்னனாகவோ மராட்டிய நாட்டின் மன்னனாகவோ குப்த நாட்டின் மன்னனாகவோ ஒருவன் வர வேண்டும் என்றால் அவன் பிறப்பால் உயர்குடியிலே அந்த சத்திரிய குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும். ஆனால் சேர சோழ பாண்டிய நாட்டிலே ஒருவன் மன்னனாக வர வேண்டும் என்றால் அவன் வீரனாக இருந்தால் போதும், நிர்வாக திறமை உள்ளவனாக இருந்தால் போதும், மனிதனாக இருந்தால் போதும், இந்த குலத்திலே தான் பிறந்தவன் மன்னனாக முடியும் என்ற நிலை கிடையாது. ஒரு சமத்துவ பூமி திராவிட பூமி. திராவிட மாடல் என்பது சமத்துவம். இன்னொன்றையும் சொல்கிறேன், வருஷத்துக்கு முன்னால வேற எந்த செம்மொழியிலும் பெண்பார் புலவர்கள் கிடையாது. காரணம், இதுதான் திராவிட மாடல். ஔவையார் என்று ஒருவர் மிக பெரும் புலவர், இரண்டு மன்னர்களுக்கிடையே தூது போய் போரையே நிறுத்தும் வல்லமை பெற்றவர் ஒரு பெண். வடக்கு அப்படி நடக்குமா? வடக்க வந்து கணவன் இறந்து போனால் பொண்டாட்டி அதில் போட்டு எரிச்சு சாம்பலாக்கிடுவான். இந்த கண்ணகி சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை பார்க்குறோம்ல, இந்த கண்ணகி கதையில என்ன சிறப்புன்னா, தன் கணவனை மன்னன் கொன்றான், தவறாக தண்டனை வழங்கினான் என்றவுடன் அந்த நீ அவனுடைய அவைக்கே சென்று நீ செய்தது தவறு என்று சொல்லி நிரூபித்து அந்த மன்னன் உயிரிழந்தான் அல்லவா, அதுதான் கண்ணகியின் பெருமை. வடக்கே கோவலன் இறந்தவன கண்ணகியும் போட்டு எரிச்சிருப்பாங்க. வடக்கு போயிருந்தா அப்படி நீதிமன்றத்துக்கு போயெல்லாம் அது மன்னன்ட்ட போயெல்லாம் ஒன்றும் பேசியிருக்க முடியாது. காரணம், இது தமிழர் பண்பு. இதை இழந்ததனால்தான் நம் தந்தை பெரியார் தோன்றினார். இதை இழந்ததனால்தான் சமூக நீதிக்காக நாம் போராட வேண்டிய நிலை வந்திருக்கிறது. இந்த பெண்களெல்லாம் இலவச கல்வி வழங்கினார். அப்புறம் அந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு போனதுக்கு அப்புறம் நிறைய தனியார் பள்ளிக்கூடம்லாம் வந்துச்சு. அவங்களாம் ஏகப்பட்டது வாங்குறாங்க, லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க, உங்களுக்கே தெரியும்.
இப்ப அந்த கல்வி அவர்களால் ஏழை எளிய மக்களால் படிக்க முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்து பார்க்கலாம், எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று திட்டங்களை தீட்டினார். பிறகு இன்றைக்கு தளபதி வந்திருக்கிறார். வீட்டு வேலைக்கு செல்லும் பெண்கள் காலையிலே ஒரு வீட்டிலே சென்று பத்து பாத்திரம் தேய்ப்பது, சமைத்து கொடுப்பது என்கிற பெண்கள் காலையிலே ஏழு மணிக்கு அந்த வீட்டுக்கு போகணும், அப்பதான் இங்கே சம்பளம் கிடைக்கும். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், பசியால் பள்ளிக்கூடத்துக்கு போகாது. மதிய உணவு போடுகிறோம், காலை உணவு திட்டத்தையும் அறிமுகப்படுத்தினால்தான் அந்த வீட்டு வேலைக்கு அல்லது வெளியே வேலைக்கு செல்லும் பெண்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு உணவு வழங்க முடியாத நிலையிலே உள்ள பெண்கள், அதனாலே அந்த பிள்ளைகளுடைய படிப்பு கெடக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய தளபதி. அது ஒவ்வொன்றும் தமிழகத்தை முன்னேற்றுவதற்காக, தமிழர்கள் இளைஞர்களை முன்னேற்றுவதற்காக, தமிழக மகளிருக்கு உரிமை வழங்குவதற்காக, கடைக்கோடி துன்பப்படுகிற தமிழனுக்கெல்லாம் வாழ்வு கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட திட்டங்கள். அதற்காக நிதி வழங்கி அதற்கு நிதி ஒதுக்கி இன்றைக்கு இதை செய்திருக்கிறார். அப்படி என்றால் அவர் தந்தையானவர், இவர் தாயுமானவர். இந்த திட்டத்திற்கு ஒரு திட்டத்திற்கு பெயர் தாயுமானவர். அப்பதான் நினைச்சு பார்க்கிறேன், தந்தையானவர் தன்னுடைய பிறந்த நாளை எப்படி எப்படி கொண்டாடினார், தாயுமானவர் ஒரே பிறந்த நாளில் இவ்வளவு திட்டங்களை வழங்கி இருக்கிறார் என்றால் அவர் தந்தைக்கு உரிய மரியாதையை செய்கிறார், தந்தை வழியிலே தொடர்ந்து நடைபோடுகிறார் என்பது நமக்கு தெரிகிறது.